வணக்கம், இது mounya fishfarm. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு வந்து நிறையா பேர் வந்து மீன் வாங்க வரவங்க இந்த பிளாஸ்டிக் ஆர்டிஃபிஷியல் அந்த கலர் பிளான்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ தொட்டிக்குள்ளே வைக்கணும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணவே மாட்டேன். லைவ் பிளான்ட்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டேங்க்கில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப நல்லது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ லைவ் பிளான்ட்ஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு வந்து அந்த என்விரான்மெண்ட் வந்து ஒரிஜினலாக இருக்கும். அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வந்து ஆக்சிஜன் லெவலும் பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் பிளான்ட்ஸ் வைக்கும்போது நல்லாவே கிடைக்கும். அது வந்து பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ்லாம் அந்த மாதிரி கிடைக்காது. ஸோ லைவ் பிளான்ட்ஸுன்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா லைவ் பிளான்ட்ஸை வந்து நம்ம வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மெயின்டெனன்ஸும் கிடையாது, கலர் ஃபேட் ஆகாது. பட்டு பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து நிறைய வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து லைவ் பிளான்ட்ஸ் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அந்த ஃபிஷ்ஷுக்கும் வந்து நல்ல ஆக்சிஜன் லெவல் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அந்த ஃபிஷ்ஷஸ் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து ரொம்ப லைவ் என்விரான்மெண்ட்டாக நம்மளுக்கு ஃபீல் பண்ணும் அந்த ஃபிஷ்ஷு. ஸோ அப்படி ஃபீல் பண்ணும்போது அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த நம்ம பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனைனா, அதோட சர்ஃபேசஸ்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும். மீன் போய் அதில் உராயும் போது மீன் மேலே வந்து கீறல்கள் ஏற்படும். ஸோ நம்ம வந்து ஆசையாக ஒரு மீன் வாங்கிட்டு போய் அழகாக ரொம்ப அழகாக வளர்த்திட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி அழகாக இருக்கிற மீன் மீன்கள் செதில்லாம் வந்து காயமடைய நிறைய வாய்ப்பு இருக்குங்க. காயமடையும் போது அதுக்கு என்ன ஆகும்னா ஃபங்கஸ் அட்டாக் ஆகும், மற்ற மீனுங்க போய் கடிக்கும், டேங்க் கிளீனர் இருந்தால் அதுவும் போய் அது மேலே கடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஆகும்போது என்ன ஆகும்னா ஃபிஷ்ஷோட வந்து உயிர் வந்து சீக்கிரமாக வந்து அது சாகிறதுக்கு வந்து நம்மளே வந்து வழி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் லைவ் பிளான்ஸை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி கண்டிப்பாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபிஷ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதும் வந்து நம்மளுக்கு ஈஸி தான். அதை நம்ம மெயின்டைன் பண்ணி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா mounya fishfarmக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.